அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. என் இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் வாழுகின்ற காலமெல்லாம் நமக்கு தேவைகள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. நாம் பிறக்கும் முதல் இறக்கும் வரை தேவைகள் நம்மை விட்டு போவதில்லை, அது கூடிக்கொண்டே போகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்ப நமது தேவைகள் அது மாறிக்கொண்டே இருக்கிறது அன்பர்களே. உதாரணமாக நாம் சிறு வயதில் அடைந்தால் நமக்கு ஒரு விளையாட்டுப் பொருள் தேவையாக இருக்கின்றது. நாம் படிக்கும் வயது அடைந்துவிட்டால் படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற தேவை ஏற்படுகின்றது. படிப்பை முடித்துவிட்டால் நல்ல வேலைக்கு போக வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும், குழந்தைகள் ஈட வேண்டும் போன்ற அனைத்து தேவைகளும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. பிறகு நாம் குழந்தைகளுக்கு திரும்பவும் அவர்களை படிக்க வைக்க வேண்டும், அவர்களை ஆளாக்க வேண்டும், அழகு பார்க்க வேண்டும், அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பல தேவைகள் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கின்றது நண்பர்களே. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன், அல்லாஹு சமத். நம் தேவைகளில் எல்லாம் அல்லாஹ் தான் அதை நிறைவேற்றி தருவான். நம் தேவைகளை யார் நிறைவேற்றி தருவார்களானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனால் மட்டும்தான் அந்த தேவைகளை நிறைவேற்றி தர முடியும் நண்பர்களே. இதை நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நம் மனதில் மிக மிக ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நம் தேவைகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருபவன் வேறு யாரும் இல்லை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவிர. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் நம் தேவைகளை நிறைவேற்றுவான். அல்லாஹு சமத். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினருக்கு நிறைய விசேஷ துவாக்களை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள், கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். துவாக்களை நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் நம் விதியையே மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஹதீஸ் கிதாபுகளில் வருகின்றது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்கனவே விதியை விதித்து விட்டான். இந்த மனிதர் இங்கே பிறப்பார், இப்படி வளர்வார், இப்படி வாழ்வார், இப்படி இறப்பார் என்று. ஆனால் இந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி இரண்டுக்கு அல்லாஹ் வைத்துள்ளான். ஒன்று துவாக்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நாம் கேட்டு அந்த விதியை மாற்ற முடியும். இன்னொன்று நாம் கொடுக்கக்கூடிய சதக்காவனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் கேட்டு அதை மாற்ற முடியும். ஆக நமது தேவைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் துவாக்கள் மூலியமாக நாம் கேட்க வேண்டும். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது செருப்பின் வாள் அருந்தால் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் துவா கேட்பார்கள்.
ஆக ஒரு முக்மீனுக்கு ஆயுதம் துவாக்கள் தான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு சொல்கிறார்கள், இந்த துவாவை நீங்கள் காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து சொல்லுங்கள். அந்த அழகிய துவாவானது யா ஹையூ யா கையூம் பிரஹமதிக்க அஸ்தகீஸ், யா ஹையூ யா கையூம் பிரஹமதிக்க அஸ்தகீஸ் என்ற இந்த அழகிய சிறிய துவாவை காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து சொல்லுங்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் இந்த அழகிய துவாவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த 99 திருநாமங்களில் 2 திருநாமங்கள் உள்ளன. யா ஹையூ யா கையூம். பெரியார்கள், மார்க்க அறிஞர்கள் இந்த துவாவில் யா ஹையூ யா கையூம் என்று அல்லாஹ் திருநாமம் இருப்பதால் இது இஸ்முல் ஆலம், அதாவை துவா அங்கீகரிக்கக்கூடிய இஸ்முல் ஆலம் இதில் இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். ஆக இஸ்முல் ஆலம் என்றால் இதனை ஓதிவிட்டு துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். ஆகையானால் யா ஹையூ யா கையும் பிரஹமதிக்க அஸ்தகீஸ், எல்லா தேவைகளையும் நிறைவேற்றும் சக்தியுடைய ஒரு சிறிய துவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் நெருக்கத்தை நாம் நெருங்கி நாம் வெற்றியடைய இந்த சிறிய துவா மிகவும் நமக்கு பயன் தரும். மேலும் மார்க்க அறிஞர்கள், மார்க்கத்தில் உள்ள பெரியார்கள் கூறுவார்கள், ஃபஜர் தொழுத பின் யார் ஒருவர் சுபு தொழுகை ஃபஜர் தொழுத பின் 100 முறை இந்த இஸ்முல் ஆலமாகப்பட்ட இந்த சிறிய துவா யா ஹையூ யா கையூம் பிரஹமதிக்க அஸ்தகீஸ், யா ஹையூ யா கையூம் பிரஹமதிக்க அஸ்தகீஸ் என்று யார் 100 முறை சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் துவா கேட்பாரோ அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அந்த துவா அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறுவார்கள். யா ஹையூ யா கையூம் பிரஹமதிக்க அஸ்தகீஸ் என்ற இந்த சிறிய துவாவை நாம் தினமும் 1000 முறை ஓதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் தேவைகளை நிறைவேற்றுவான். 1000 முறை ஓதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் நம் தேவைகளை கையேந்தி துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படும். மேலும் இந்த துவாவின் சிறப்பினை நாம் பார்த்தோமானால், கல்யாணம் ஆகாத ஆணோ பெண்ணோ, கல்யாணம் ஆகாத ஆணோ பெண்ணோ வரன் பார்த்து கொண்டிருக்கின்றார்களானால், திருமணம் வயது அடைந்தும் சரிவர வரன்கள் சரியாக அமையாதன் காரணத்தால் திருமணம் ஆகாத ஆண்களும் பெண்களும், அதாவது ஆணாக இருந்தால் நல்ல சாலிகான பெண்மணி வேண்டும், குடும்பத்துக்கேற்ற பெண்மணி வேண்டும், அவரின் கனவுக்கு ஏற்ற பெண்மணி வேண்டும் என்று அவர் நல்ல நிய்யத்துடன் அவர் 1000 முறை குறைந்தது 100 முறை யா ஹய்யு யா கையும் பிரஹமதிக்க அஸ்தகீஸ் என்ற இந்த சிறிய துவாவை குறைந்தது 100 முறை, அதிகபட்சம் 1000 முறை தினதினம் ஓதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் கையேந்தி துவா கேட்டால் அவர் நினைத்தது போன்ற சாலிஹான நல்ல மனைவி அவருக்கு இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் அவருக்கு திருமணமாகும். அதுபோல பெண்மணியாக இருந்தால் அவருக்கு ஏற்ற சாலிஹான நல்ல ஆண், நல்ல கணவர் அவருக்கு அமைய அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் அவர்கள் துவா கேட்க வேண்டும். யா ஹய்யூ யா கையும் பிரஹமதிக்கே அஸ்தஹீஸ். அதே போன்று 100 முறை குறைந்தபட்சம் அவர்கள் ஓத வேண்டும், அல்லது 1000 முறை அதிகபட்சம் ஓதிக்கொள்ளலாம். தினம் தினம் ஓதி அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் கையேந்தி அவர்கள் துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அந்த பெண்மணிக்கு ஏற்ற சாலிஹான ஆண், நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளம், அவர்கள் நினைத்த கனவுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் கபுல் செய்வான். ஆமீன். மேலும் ரிஸ்க் விஷயத்தில் தேவைகள் உள்ளதா? அதாவது நாம் எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்கின்றோம், வெளிநாடுக்கு போய் சென்று பார்க்கின்றோம், வெளிநாடில் வேலையை செய்து நாம் செட்டில் ஆகி விடலாம் என்று எண்ணுகிறோம். ஆனால் அது கைகூடவில்லை, அந்த சம்பளம் நமக்கு பத்தவில்லை. இல்லை, ஒரு வியாபாரம் தொடங்குகிறோம், அந்த தொடங்குகின்ற வியாபாரத்தில் சரியாக வர லாபம் வரவில்லை, ஈட்டவில்லை. அது போன்ற நிறைய கஷ்டங்கள், சிக்கல்கள் இருக்கின்றதா? தினமும் ஓதுவோம் யா ஹய்யூ யா கையும் பிரஹ்மதிக்க அஸ்தகீஸ். குறைந்தது 100 முறை, அதிகபட்சம் 1000 முறை ஓதுவோம் யா ஹய்யூ யா கையும் பிரஹமதிக்க அஸ்தகீஸ். நம் ரிஸ்கி விஷயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான் நண்பர்களே. இன்ஷா அல்லாஹ் அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவான், நம் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துவான். நம் ரிஸ்கு விஷயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அழகிய துவாவை நாம் ஓதி திக்ர் செய்து வந்தால், யா ஹய்யூ யா கையும் பிரஹமதிக்க அஸ்தகீஸ் என்று நாம் தினம் தினம் சொல்லி வந்தால் அந்த ரிஸ்கு பிரச்சனையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தீர்வை நன்றாக வைத்துள்ளான். அந்த தீர்வை நாம் அடைந்து நாம் வாழ்வில் வெற்றி பெற அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.